தென்கொரியா நாட்டைச் சேர்ந்த மணமகனுக்கும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பெண்ணிற்கும் தமிழ் முறைப்படி திருமணம் நடைபெற்றிருக்கிறது. கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையம் அடுத்துள்ள நடையனூர் பகுதியைச் சேர்ந்தவர் விஜயலட்சுமி. இவர் பெங்களூருவில் தனியார் ஐடி கம்பெனியில் பணிபுரிந்திருக்கிறார். இவருக்கு ஆங்கிலம் மற்றும் கொரியன் மொழி தெரிந்துள்ளதால் ஆன்லைன் மூலமாக தன்னுடைய தொழில் சம்பந்தமாக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கிறார். அப்போது தென்கொரியா நாடு டோங்யோங் பகுதியைச் சேர்ந்த மின்ஜுன் கிம் உடன் வலைதளம் மூலமாக பேச ஆரம்பித்திருக்கிறார். கடந்த ஓராண்டாக ஆன்லைன் மூலமாக பேசி வந்த அவர்கள் நாளடைவில் காதலாக அது மாறியிருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் நேரில் காண்பதற்காக தென்கொரியா சென்ற பெண்மணி மின்ஜுன் கிம் குடும்பத்தை நேரில் சந்தித்து பேசியதில் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டார்கள். அதே போல பெண் வீட்டார் சார்பிலும் ஒப்புக்கொண்டார்கள். இந்த நிலையில் இரு வீட்டார்கள் சம்மதத்தோடு திருமணம் தமிழ்நாட்டில் வைத்துக் கொள்ளலாம் என முடிவெடுக்கப்பட்டிருக்கு. இதன் பிறகு வேலாயுதம்பாளையம் அடுத்துள்ள பெருமாள் கோவிலில் இரு வீட்டார் முன்னிலையில் தமிழ் முறைப்படி உறவினர்கள் முன்னிலையில் திருமணம் செய்து கொண்டார்கள். கிராம பகுதியில் முதல் முறையாக இது போன்ற திருமணம் நடைபெற்றதால் கொரியா நாட்டைச் சேர்ந்த மணமகனை அந்த பகுதி பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் ஆச்சரியத்தோடு பார்த்து சென்றார்கள்.
இதில் வந்து டூ லாங்குவேஜில் போட்டிருப்பேன். இங்கிலீஷ்லேயும் போட்டிருப்பேன், கொரியன்லேயும் போட்டிருப்பேன். ஸோ இவங்க வந்து இவங்களும் ஐடி சர்வீசஸ் பண்ணிகிட்டு இருந்தனால, அவங்க ஒர்க் ரிலேட்டடாக ஐடி சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தனால ஒர்க் ரிலேட்டடாக என்னை கான்டாக்ட் பண்ணாங்க. என் பேர் விஜயலட்சுமி. நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் கரூரில் தான், படித்தது இங்கே தான். நான் ஒர்க் வந்து நான் கோயம்புத்தூரில் 3 இயர்ஸ் பண்ணேன். தென் பெங்களூரில் வந்து 2 இயர்ஸ் பண்ணியிருக்கேன். நான் பெங்களூரில் பண்ணும்போது ஆன்லைன் ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணுவேன். ஸோ எனக்கு கொரியன் லாங்குவேஜ் கொஞ்சம் தெரியும், ஜாப்பனீஸும் கொஞ்சம் தெரியும். ஸோ அதனால் நான் வந்து என்னோடய ப்ரொஃபைலில் வந்து லிங்க்டின்ல வந்து டூ லாங்குவேஜில் போட்டிருப்பேன். இங்கிலீஷ்லேயும் போட்டிருப்பேன், கொரியன்லேயும் போட்டிருப்பேன். ஸோ இவங்க வந்து இவங்களும் ஐடி சர்வீசஸ் பண்ணிகிட்டு இருந்தனால, அவங்க ஒர்க் ரிலேட்டடாக ஐடி சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தனால ஒர்க் ரிலேட்டடாக என்னை கான்டாக்ட் பண்ணாங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக நாங்கள் ஒர்க் ரிலேட்டடாக தான் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து பேச பேச கேரக்டர் ரொம்ப பிடிச்சிது. ஸோ ஆப்வியஸ்லாக நான் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், like how to say normal family தான். எனக்கு சேலரி வந்து ஒரு 20,000 மேலாம் கிடையாது. என்னோடய ஹையஸ்ட்டு சேலரியே 22,000 தான். ஸோ வந்து என்னால் அங்கெல்லாம் போக முடியாது. ஸோ வந்து இவங்களே இன்வைட் பண்ண இன்விடேஷன் லெட்டர் கொடுத்து, உங்களுக்கே தெரியும் சவுத் கொரியா விசா கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம். ஸோ வந்து இவங்களே எனக்கு இன்வைட் பண்ணி எல்லாமே இவங்க டாக்குமெண்ட் எல்லாம் இவங்களே ரெடி பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் தான் நான் விசா அப்ளை பண்ணி எனக்கு விசா கிடச்சிது. அதுக்கப்புறம் நாங்கள் போய் பார்த்து அதுக்கு முன்னாடி எங்கள் பேரண்ட்ஸ்ட்டெல்லாம் பேசி அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கினேன். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கினேன். ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு. அதுக்குன்னு அடிச்செல்லாம் கொடுமை பண்ணல. அவங்களுக்கு பயம் தான், நம்ம மேலே இருக்க கேரிங்கில் ரொம்ப பயம், வெளிநாட்டு பசங்க எப்படி இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு பயம். ஸோ என் தம்பி கொஞ்சம் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தான். ஸோ அதனால் எப்படி வீட்டை சமாளித்து அவங்கள போய் பார்த்து அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணி அவங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி எனக்கு ஒரு மேரேஜ் பண்ணி வச்சுட்டோம்.
So I hope we will be together forever.
மற்ற ஊர்.
நாங்கள் இப்போ வந்து ஷார்ட் டேர்ம் விசா அப்ளை பண்ணியிருக்கேன் நான் போகிறதுக்கு. அது கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக கிடச்சிரும் நம்பிக்கை இருக்குது. ஸோ அது போயிட்டு 3 மந்த்ஸ் அங்கே இருப்போம். ஆனால் எங்களுக்கு வந்து பிளான் வந்து இந்தியாவில் செட்டில் ஆகணுன்னு தான் ஆசை. ஸோ வந்து இந்தியாவில் செட்டில் ஆகணுன்னு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஷார்ட் டைம் விசாவில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் லாங் டேர்ம் விசா வாங்கணும். பட் இவங்களுக்கு மைட் பி கிடைக்கலாம் after marriage registration. Already notice கூட போட்டுட்டோம் இங்கே. மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சோடனே இவங்களுக்கு கிடச்சிரும் சீக்கிரம். பட் எனக்கு வந்து எக்ஸாம் எழுதணும். ஸோ எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ணணும். ஸோ இனிஷியலாக நாங்கள் இந்தியாவில் தான் ஸ்டே பண்ணுற மாதிரி பிளான் இருக்குது. So based on the visa process வச்சு டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
Okay.
I'm Minjun Kim from South Korea, and I'm working in a startup about IT service for university students and college students.
இது வந்து Tamil பேசுவாங்க.
I met her about 1 year ago in online, language exchange app, and we realized that we are in IT service, sector. So we are planning to work together remotely. So we worked about 6 months or 7 months, I think, and then we finally get dating in online. <laughs> And last Christmas, I decided to invite her to Korea. So I made an invitation, and she came in March. So we finally visited my parents, and we discussed about the marriage. And finally, she decided to invite all my family to Tamil Nadu. So we came here and we did marriage successfully. I'm thanks about her, and I will live with her together forever. Okay.